இறைவா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இறைவா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் கார்த்திகை நல்திருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் கார்த்திகை நல்ல நாள் வாழ்த்துக்கள்.
எங்களை போல் நீங்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று Madurai Meesai Mani சார்பாகவும்
எங்களை போல் நீங்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று மது சார்பாகவும், ஆமா
மது சார்பாகவும், என்ன ஏன் பேர் சொல்ல உன் பேர் சொல்கிறேன், சரி உன் பேர் மது சார்பாகவும், என்னுடைய ஃபாலோவர் சார்பாகவும்,
மது சார்பாகவும், என்னோட ஃபாதர் சார்பாகவும், என்னோட குடும்பத்தார் சார்பாகவும்,
என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும், என்னை பார்க்குற
என்னோட பார்க்கிற நம்மளை பார்க்கிற நம்மளோட
எங்களை நம்மளை பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸும் நல்லா இருக்க வேண்டும் என்று சிரிக்காதே.
நல்லா இருக்க வேண்டும். சிரிக்காதே,
ஐயோ அப்படியே சொல்றியே, நான் சொல்கிறத மட்டும் சொல்லுப்பா. ஆ சிரிக்காதே, ரைட்டு சொல்லிக்கிட்டே இருப்ப நீ.
சிரிக்காதே.
அதனால் மக்களே மக்களே எங்களை போல் நீங்களும் கார்த்திகை திருநாளை கொண்டாடி மகிழுங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மக்களே, எங்களை போல் நீங்களும் கார்த்திகை திருநாளை கொண்டாடை மகிழ்கின்றனர் கேட்டு
சண்டை சச்சரவு போடாமல் இந்த நாள் இனிமை நாளாமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளின் கடவுளே, நாங்கள் நல்லா இருக்கணும், நம்மளை பார்க்க நம்ம ஃபாலோவர்ஸும் நல்லா இருக்கணும்.
சண்டை செடி கொறியாமல் இந்த நாள் இனிமே நாளைமைய விரும்பி கேட்டு இது கழிவறை நாங்களும் நல்லா இருக்கணும், நம்மளோட ஃபாலோவர்ஸ் நல்லா இருக்கணும்.
இப்படிக்கு மீசமணி மதுமிதா கேமராமேன் அம்மையார் அக்கா அவர்கள், முத்துலட்சுமி அவர்கள், எடிட்டர் சருமி அவர்களையும் எங்கள் சேனல் முன்பாக உங்களை வேண்டி விரும்பி எங்களுக்கு உதவி செய்ய கொண்டிருக்கும் அன்பு நல்ல உள்ளங்களும், கிஃப்ட் போடுற அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு காமெடி மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்படிக்கு மேசவரே மது கேமராமேன் அம்மையா அக்கா முத்திரமஞ்சீவன் எடிட்டர் சமீரவிலும் எங்களோட சேனல் முன்னால வேண்டி விரும்பி எங்களோட உதவி செய்வதற்கு அன்பு நல்ல உடையவர்களும் கிஃப்ட் போடுறவங்க அந்த அன்னத்து உள்ள நண்பர்களுக்கும் நன்றி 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 நன்றி. விடைபெறுக்கு முன்னாடி சின்ன ஒரு காமெடி மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
அதாவது மக்களே, ஐயோ ஏடா ஏடா ஐயோ தவறிடுச்சு.
அதாவது மக்களை பாத்துடா
நான் வந்தேன். எவ்வளவோ நவீன காலம் வந்துருச்சு. எவ்வளவோ நவீன காலம் வந்தாலும் நம்ம லைட்டு மாதிரி வராது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா லைட் எரியுன்றாங்க. கடைக்கு போனேன், பூரா இதை வாங்கிட்டு போகிறாங்க. சரி நம்மளாலும் வாங்கிட்டு வருவோம், தண்ணி ஊற்றிட்டே பார்ப்போம், லைட்டு எரியுதா எரியுதான்னு பார்த்துட்டு நம்மளே. என்னடா ஒரு அதிசயமாக இருக்குது, தண்ணி ஊற்றினா லைட் எரியுதா நண்பர்களே. ஆனால் பிளாஸ்டிக் சட்டியாக இருக்குது, என்னென்னமோ கொண்டு வர்றாங்க, பார்ப்போம். இதை முதல் சாமியை கொண்டுருவோம் நம்ம ஃபாலோவர்ஸ்காண்டி.
ஃபாலோவர்ஸ்காண்டி.
ஆமாம், என்ன அப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னப்பா வாயில் வைக்கிற?
ஓ நமோச்சி நமோ சிவாய சொல்லு.
ஓ நமாச்சி நமாச்சி யார
ஓ நமோ நமோ சிவாய.
ஓம் நமோ சிவாய.
சிரிக்கக்கூடாது, அடிச்சு பிடி சப்புண்டு.
சீக்க கூடாது அழைச்சி சாப்பிடணும்.
ஓ விளையாடாங்க, சாமி கும்பிடுப்பா.
சாமி கும்பிடு.
சாமி கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு கொடுக்கணும்.
சாமி கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லா
உனக்கு எது பிள்ளை, நான் சொல்கிறத கேட்கணும். நல்லா படிப்பு கொடுக்கணும்.
நல்லா
ஆமாம், இன்று போல் என்றும் நாணய மக்களும் நல்லா இருக்க வேண்டும்.
என்று போல் என்றும் நானே மக்களும் நல்லா இருக்க வேண்டும்.
கர்த்தரே ஏசப்பா அல்லா அல்லா எல்லாம் நல்லா இருக்கணும்.
கத்தரே ஏசப்பா காந்தி தாத்தா நல்லா எல்லாம் நல்லா இருக்கணும்.
இறைவா
இறைவா.
சுவாக, கேமராமேன் சுவாக, எடிட்டர் சுவாக.
சன்னி வாங்க.
ஓகே, சாமி கும்பிடுவோம். எத்தனை போய் இப்போ
ஐயோ
கணக்கை கண்ணு ஊதி ஊதி அப்பா. ஐயோ ஆத்தையும் பிள்ளைக்கு வா, இங்கிட்டு திரும்ப. Sorry sorry. Okay நண்பர்களே, இப்போ போய் இந்த விளக்கில் தண்ணியை ஊற்றி எரிச்சு பார்ப்போம்.
சரி
எப்படி தான் எரியுன்னு பார்ப்போம்.
எப்படி எழுதிட்டு பார்ப்போம்.
தண்ணி எடு, தண்ணியை கொடு, வெளியில் வச்சு பார்ப்போம். நண்பர்களே, வெளியில் செட்டப்லாம் நல்லா பண்ணியாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா,
பார்த்தீங்களா?
செட்டப்லாம் சூப்பர் செட்டப் பண்ணியாச்சு நண்பர்களே. வெளியில் நல்ல செட்டப்பு, கார்த்திகை தீபங்கள் பார்த்தீங்கன்னா. இது பூரா என்னதே நண்பர்களே, இது பூரா எண்ணெய் விளக்கு. இது வந்து குத்து விளக்கு. மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் ஏந்துதே. நீங்கள் இது போல கொண்டாடுங்க நண்பர்களே.
இது போல
இப்போ இந்த விளக்கை செக் பண்ணி பார்த்தோம், தண்ணியை ஊற்றிடுவோம், என்னதே மடக்குன்னு பார்த்துருவோம். இது வந்து என்ன விளக்கு? என்னடா ஒரே அதிசயமாக இருக்குது. ஏமது தண்ணியை ஊற்றினா எரியுன்றாங்க,
ஏமாது என்னடா ரொம்ப ஆசையமா இருக்கு.
அதிசயமாக இருக்குது எனக்கு. தண்ணி குடிச்சிட்டு பார்த்தீங்களா, நம்ப மாட்டீங்க. சூ சக்கமா சண்டா,
சோம்பு சக்கம்மா சண்டா இங்கிட்டு வா சண்டா.
இங்கிட்டு வா சண்டா. அடா வக்கல் இங்கே வர்றான். இவங்கள ஒரே அதிசயமாக தானே இருக்கு. அடா வக்கல் இங்கே வர்றான். என்னடா ஒன்று பொசுக்குன்னு போச்சு. ஆஹா, ஒன்று எரியலப்பா. பாடுறா, இது மட்டும் எப்படி எரியல? இது என்னன்னு பார்த்துருவோம். இது ஏ எரியுதுடா, ஏ எரியுதுடா, வண்டி இப்படி போனால் எரியுதுடா. விளக்கே கீழே ஊற்றி பார்த்து இந்த எரியுது, இந்த எரியுதுல.
சுசக்கப்பா சுசக்கப்பா.
ஏய் ரிப்பராக இருக்குது இந்த வண்டி, இந்த வண்டி. ஓகே நண்பர்களே, ஒரு வண்டி போச்சு, 3 வண்டி இருக்குது நண்பர்களே. இது ஒரு அதிசயம் தான் நண்பர்களே, உண்மையிலே. எங்கே வருங்க, இப்போ கீழே ஊற்றுறான், இப்போ எடுக்கிறான்.
கீழே ஊத்துனா ஆஃப் ஆயிரும், மறுபடியும் தண்ணி ஊத்துனா ஆன் ஆயிரும்.
மக்களே அதிசயம்டா, என்னடா அது ஒரு அதிசயமாக இருக்கு உலகத்தில். எப்படி கண்டுபிடிப்பாருங்க. இங்கே வர்றான்,
உலகம் உலகத்துல என்ன
இங்கே வர்றான். இது கையை வச்சா எரியுது நண்பர். இது கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தா,
கீழே போட்ட இல்லை நீ.
ஆமாம், இப்போ எரியும் பாரு. எப்படி எனக்கு தெரிய முடியும், நான் வித்தக்காரண்டி. எப்படி இந்த தண்ணி கீழே ஊற்றணும். இங்கே வர நண்பர்களே, ஒரே அதிசயமாக இருக்குது உண்மையிலே நண்பர்களே.
எப்பா என் காலை தெளிச்சுக்கிட்டே இருக்குப்பா. உன் காலை வந்தா எப்படி இருக்கும்?
அட புர்றா ஏன் நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு அதிசய உலகத்துல நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
இதே மாதிரிதான் இருக்கும்.
உண்மையிலேயே ஒரு தனி சிறப்பு தான் நண்பர்களே. இந்த மாதிரி லைட்டு கண்டுபிடிச்சவங்களுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். ஆனால் இருந்தாலும் ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, இந்த மாதிரி லைட்டு கண்டுபிடிக்காதீங்க தயவுசெய்து. அப்புறம் இந்த மாதிரி மண் சட்டி செய்யும் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். தயவுசெய்து இந்த மாதிரிலாம் வேணாம். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து கற்றுக்குவோம். என்ன ஆகுது
பாப்பா, அப்புறம் கார்த்திகைக்குலாம் அது வைக்க வேணாமாப்பா?
வைக்கிறாம்டா. இந்த மாதிரி மண் சட்டி விவசாயிகள் செஞ்சு அதை நம்ம வாங்கி பயன்படுத்தினா தான் அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும்.
வைக்கணும்ப்பா.
நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் செஞ்சோம்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
இந்த என்கிட்ட வந்து தனித்தனியாக
ஆனால் என்னதான் பார்த்தாலும் இதுக்கு இணையாகவே கிடையாது பாருங்க. இது வேஸ்ட்டு. இது சும்மா நண்பர்களே வேஸ்ட்டு. இது ஆக்ஷன் மட்டும்தான், ஒன்லி ஆக்ஷன் தான். இங்கே பாருங்க, ரியலாக எண்ணெய் ஊட்டி மண் சட்டியில் ஏறுற விளக்கு எவ்வளோ பவராக எரியுது. இது இதுவும் பாருங்க எவ்வளோ வித்தியாசம். வேஸ்ட்டு. இது வந்து அழகுக்கு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இயற்கையோட இயற்கையாக வாழ்றதே மனிதனோட வாழ்க்கை. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்க. எண்ணெய் இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் பிடிச்சி அது பாட்டுக்கு மலை மலை எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் ஊற்றி விடுங்க. ஆமாம் நண்பர்களே, அருமையான ஒரு தை திருநாளை ஒட்டி, சாரி, அது என்னம்மா தை திருநாள், கார்த்திகை திருநாளை ஒட்டி உங்களெல்லாம் அந்த மகிழ்ச்சியோடு நாள் இந்த மகிழ்ச்சி நேரத்தில் சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
கார்த்திகை.
நீங்களும் இது போல் கொண்டாடுங்க, குடும்பத்தோட வீடியோ போடுங்க, சந்தோஷமாக இருங்கண்டு.
நீங்களும் போட கொண்டாடுங்க. சந்தோஷமா இருங்க.
வேற ஒன்றும் இல்லைடா.
வேற ஒன்றும் இல்லையா?
ஓகே நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பாடு? இன்றைக்கி நம்ம சாப்பாடு வீடியோ போடலை இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப கார்த்திகை திருநாள் போடாமல் விட்டுட்டோம்.
கார்த்திகை திருநாள போடாம மாவு வாங்கின இட்லி.
இனிமேல் தான் சமைக்கணும். மாவு வாங்கிட்டு வந்து இட்லி நைட்டு ஒரு வீடியோ, ஒரு இட்லி ஒரே குத்து வாயில சொல்ல சொல்ல கூட சொல்லாத இப்போ சொல்கிறேன். சிரிப்பு, அந்த சிரிப்பு தாங்க மது. என் தங்க பிள்ளை, அந்த சிரிப்பு தான் மது.
சிரிப்புதாங்க மதியம்.
உண்மையிலேயே பச்சை தண்ணி ஊற்றலாம் லைட் இருக்குங்க, ஒரே அதிசயம் தாங்க. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி விடுங்க. நன்றி, வணக்கம். கார்த்திகை திருநாள் ஒட்டி எல்லாரும் இனிமையாக வாழணும்.
கார்த்திகை திருநாள்.
இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வளரும் வேண்டிய நன்றி, வணக்கம். சுச்சு சுச்சு சுச்சு.
பாப்பா.